அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று நம்முடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு சந்தேகத்தை கேட்டிருந்தார். செல்லம் என்கின்ற நண்பர் அவருடைய பகுதியில் இந்த வீடுகளுக்கு சொத்து வரி போடுவது அதிகமாக மதிப்பிட்டு போட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதிகமாக சொத்து வரி அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். அதை என்ன செய்வது அப்படின்ற விஷயத்தை தான் கேட்டிருந்தாரு. அதாவது நண்பர் செல்லம் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான், சட்டம் என்ன சொல்லுகிறது என்ற பதிப்பின் மூலமாக. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் நிறைய விஷயங்கள், சட்ட விஷயங்களையும் சட்ட ஆலோசனைகளையும் மற்றும் சமுதாய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. நீங்கள் பதிவுகளாகவும் போடலாம் அல்லது ஃபோன் பண்ணாலும் எனக்கு டைம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறேன். ஏனென்றால் சட்டம் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். சரி, சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். செல்லம் என்கின்ற நண்பர் அவர் கேட்ட டவுட் சொத்து வரி விஷயங்கள். அதாவது பொதுவாகவே சட்டம் என்று சொல்லும் பொழுது சட்டமன்றம் இயற்றுவது, அப்புறம் பாராளுமன்றம் இயற்றுவது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு துறையிலும் இந்த சட்டமன்றம் இயற்றி கொடுக்கக்கூடிய சட்டத்தின் மூலம் நிறைய ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து இயற்றக்கூடிய அதிகாரத்தை தருவது. அதுபோல் இந்த மாநகராட்சிகள், ஊராட்சிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது மாநகராட்சி சட்டத்து மூலியமாக மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி இருக்காங்கன்னா அந்த சென்னை மாநகராட்சி வந்து சொத்து வரி விதிப்பதற்கான அதிகாரங்களை தருகிறது. அதாவது ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரங்கள் தருகிறது. அது மாதிரி ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு ஊராட்சிக்கும் இருக்கிறது. ஸோ பொதுவாகவே வந்து சட்டத்தின் மூலமாகத்தான் நீங்கள் வரி அதிகப்படுத்துவதோ மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சட்டத்தின் மூலமாகத்தான் செய்ய வேண்டும் என்பதுதான் முறை. இப்போ நம்ம செல்லம் அவர்கள் இருக்கின்ற பகுதியில் அவர்கள் வந்து மீட்டிங் போட்டு சட்டம் இயற்றி, அந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றால் மக்களிடத்தில் குறை, அதாவது இந்த வரி அதிகப்படுத்துவது சம்பந்தப்பட்டமான ஆய்வுகள் நடத்தி அந்த பகுதியில் என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குது, எப்படி டெவலப்மெண்ட் இருக்குது, இதையெல்லாம் ஆலோசனை செய்து மற்ற காரணிகளையும் ஆலோசனை செய்து தான் அந்த வரி விதிப்பு என்பது வந்து அமல்படுத்துவார்கள். அது ஒரு சட்டமாக, அதாவது ஊராட்சி, இது நம்மளுடைய மாநகராட்சியாக இருந்தால் மாநகராட்சி மன்றத்திலேயே வந்து அவங்க அறிவிப்பாங்க. அது ஒரு சட்டமாக, அதாவது ரூல்ஸ், அதை பைலாஸ்ன்னு சொல்லுவோம், ரூல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ரூல்ஸ் வந்து ஏற்றி இன்னென்ன ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்னென்ன வகைகள், அதெல்லாம் நிறைய கால்குலேஷன் வச்சுருப்பாங்க. அந்த கால்குலேஷன் பிரகாரம் சட்டப்படியான நடைமுறையை பின்பற்றி உங்களுக்கு சொத்து வரி சொத்து வரி வந்து விதி விதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் வந்து கொஸ்டின் பண்ண முடியாது. சப்போஸ் சட்ட முறைமை இல்லாமல், சட்ட வழிகளில் இல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து வரிகளை விதிக்கிறார்கள், எக்கச்சக்கமாக விதிக்கிறாங்க, எந்த ஒரு கால்குலேஷனும் கிடையாது, சட்ட சட்டத்தை வந்து அந்த மாநகராட்சியில் வந்து பாஸ் பண்ணாமல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா மக்களிடத்தில் குறை தீர்ப்பு விஷயங்கள்லாம் வந்து கேட்கணும். ஏன்னா எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் மக்களிடத்தில் கேட்க வேண்டும். இப்போ நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க, நில எடுப்பாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் பேசிக் கான்செப்ட் என்னன்னா மக்களிடம் கருத்து கேட்பு என்பது ஒரு முக்கியமான விஷயம். அது எல்லா தரப்பினரும் கேட்டுட்டு தான் கொண்டு போவாங்க. அப்படி அந்த ப்ரொசீஜர் ராங் ப்ரொசீஜரல் ராங் செய்தார்கள் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வழக்கு தொடரலாம். வழக்கு தொடர்ந்து நீங்கள் பரிகாரம் பெறலாம். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், வரி விதிப்புக்குத்தான் கிடையாது, வேற எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் சட்டத்தின்படி ஒரு விஷயத்தை அமல்படுத்துறாங்கன்னா அது சட்ட நடைமுறை பிரகாரம் செய்யப்பட வேண்டும். சட்ட நடைமுறை பிரகாரம் யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த வரி விதிப்பு எப்படி அந்த வரி விதிப்பை அமல்படுத்த வேண்டும், எப்படி அந்த வரி விதிப்பை விதிக்க வேண்டும், இதெல்லாம் வந்து அந்த இதுலேயே வந்துடும், லாலேயே வந்துடும், உங்களுக்கு அந்த சட்டத்திலேயே வந்துடும். நான் மேலோட்டமான அவுட்லைன் மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ ஜிஎஸ்டி வரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குன்னு தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு வருடமும் பாராளுமன்றம் வந்து ஏற்றக்கூடிய அந்த சட்டத்தின் மூலம், வரி விதிப்பு சட்டத்தின் மூலம் இவர்கள் சில ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் மற்ற விஷயங்களை கலெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ப்ரொசீஜர்ஸ். அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் தான் ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ்லாம் பண்ணணும். இப்போது செல்லம் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் பகுதியில் எந்த சட்டத்தின் கீழ் வரி விதிக்கப்படுகிறது, அந்த வரி விதிப்பு அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட நடைமுறையை பின்பற்றி இருக்கிறார்களா இல்லையா. அப்படி அது பின்பற்றவில்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த வரி விதிப்பை வந்து சேலஞ்சு பண்ணலாம் பிஃபோர் the court. அந்த ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே நீங்கள் சேலஞ்சு பண்ணலாம். அதே போல் அந்த சட்டத்தின்படி வரி விதிப்பு இல்லை என்றால் அந்த சட்டத்தை மீறி வரி வரி விதிச்சிருக்காங்கன்னா அது அல்ட்ரா வைரஸ் ஆஃப் the ஆக்ட்னு சொல்லுவோம், பேரண்ட் ஆக்டோட அல்ட்ரா வைரஸ்ன்னு சொல்லுவோம். அதையும் நீங்கள் வந்து சேலஞ்சு பண்ணலாம். அதை நீங்கள் எந்த வகையில் உங்களுடைய பகுதியில் வரி விதிப்பு விதிச்சிருக்காங்க, அதுலேயே இப்போ செக்ஷன்லாம் கூட போடுவாங்க, எந்த ஆக்ட் பிரகாரம் நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடியல் பிறக்கும். ஆனால் அதை பார்க்கும்போது வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு ஏற்றின மாதிரி இருக்குது அவர் அனுப்பின இதுவெல்லாம் பார்த்தா. ஸோ அந்த மாதிரி பத்து மடங்குலாம் உடனடியாக உயர்த்த முடியுமா என்பது கேள்விக்குறி தான். அதனால் நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு எதனா டவுட் இருந்தால் கூட நிச்சயமாக எனக்கு பேசுங்க. நான் அதுக்கான விளக்கங்களும் இன்னும் விரிவாகவே நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். இன்று வரியை பற்றி பார்த்தோம். வரி மட்டும் இல்லை, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல இது வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சட்டம் நடைமுறை பிரகாரம் தான் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை ஃப்ரேம் பண்ண முடியும். சட்ட பாராளுமன்றமும் சட்டமன்றமும் கூட ப்ரொசீஜர் ஆஃப் லால தான் வந்து ஆக்டையே வந்து எனாக்ட் பண்ண முடியுன்றது தான் விதி. அப்படித்தான் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.